ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் ப்ளஸ் என்ன சாப்பாடுங்கிறதையும் பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா ப்ராக்கோலி வாங்கியிருக்கோம். இது ஒரு கிலோ வந்து எண்பது ரூபா. அரை கிலோ வாங்கினோம், நாற்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ரொம்பவும் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ வந்து இது கொஞ்சம் கம்மியாக தான் விற்கிது. ப்ராக்கோலிலாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக விற்கும். அப்புறம் பீன்ஸ். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வாங்கின திங்ஸ் எல்லாமே க்ரீன் தான். என்னன்னே தெரியல. கடையில் இருந்தது ஒரு வண்டியில் வரும், அதை விட்டு வாங்கினது பார்த்திங்கன்னா எல்லாமே க்ரீனாக தான் இருந்துச்சு. சவ் சவ் இருபது ரூபா, பீன்ஸும் இருபது ரூபா, பச்சை மிளகாய் இருபது ரூபா. இதுதான் இன்றைக்கி நம்ம வாங்கினது. எல்லாமே க்ரீனாக இருக்குது. பார்க்கவே அப்படியே கலர்ஃபுல்லாக ஒரே க்ரீன் க்ரீனிஷாக இருந்துச்சு. இதெல்லாம் தான் வாங்கினது. நாளைக்கு ப்ராக்கோலி வச்சு ஒரு ரெசிபி பண்ணுவோம். இன்றைக்கி சாதம், அப்புறம் வத்த குழம்பு. வத்த குழம்புல வந்து கொத்தரங்காய், கத்திரிக்காய், சுண்டைக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு வத்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து முருங்கைக்கீரை நல்லாயிருக்கும். எந்த பொரியல் செஞ்சாலுமே கூட்டு செஞ்சாலுமே சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சவுச்சவும் கேரட்டும் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக அப்பளமும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். வத்த குழம்பு புளிக்குழம்போட சாம்பார் கூட அப்பளம் சாப்பிட்றதோட இந்தமாரி புளிக்குழம்பு வத்த குழம்பு கூட சாப்பிட்றப்ப ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் இது இறால் இருந்துச்சு, அதை வந்து ஆனியன் கூட போட்டு ஒரு பகோடா மாரி பண்ணியாச்சு. இதெல்லாம் தான் இன்றைக்கி சாப்பாடு. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.